Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபியை நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமானது. வெளியில் போயிட்டு விதவிதமான ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டில் குறைவான நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. இந்த ரெசிபியில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க சாஸ் வீட்லேயே செஞ்சது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீட்லேயே டொமேட்டோ சாஸ் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபியை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கிழங்கை வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம். அதாவது நம்ம இதுக்கு பயன்படுத்தக்கூடிய கிழங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா maravalli kizhangu. maravalli kizhangu கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இது போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த தோலை நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. maravalli kizhangu வாங்கும்பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷான புது கிழங்காக வாங்குங்க. உள்ள பிளாக் கலர் மார்க்கெல்லாம் இருக்கக்கூடாது. வாங்கிட்டு வந்த அன்னைக்கோ இல்லை அன்னைக்கு மறுநாளோ உடனே சமைச்சிடுங்க. ரொம்ப நாள் வச்சுருக்க வேணாம். ரொம்ப நாள் வீட்டில் வச்சுருந்து maravalli kizhangu சமைக்கக்கூடாது. தோலெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ண பிறகு maravalli kizhangu இது போல் நல்லா ஒயிட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்ல கிழங்கு. அதுக்குள்ளர ஸ்டவ்வில் ஒரு பேனில் நல்லா தாராளமாக தண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா சூடேறட்டும். அதாவது நீங்கள் எவ்வளவு கிழங்கு எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி வச்சுருக்கேன். கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு தான் இருக்கும். தண்ணியில் கிழங்கு தாராளமாக வேகணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணியை நம்ம கீழே தான் ஊற்ற போகிறோம் வடிகட்டிட்டு. அதனால் தாராளமாக இருந்தால் எந்த தவறுமே இல்லை. அதே போல் கிழங்கு பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா ஃப்ரீயாக, அதாவது அந்த பாத்திரத்தில் ஃப்ரீயாக நமக்கு வெந்து வரணும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. வாஷ் பண்ண கிழங்கை இது போல் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு குறுக்கில் கட் பண்ணிங்கன்னா இது போல் பெரிய பெரிய துண்டுகளாக கிடைக்கும். அதை இதில் சேர்த்துட்டு கிழங்குல உப்பு ஊறணும் அப்படிங்கிறதுனால ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இதை விட கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. இது போல் கலந்து கலந்து விடுங்க. கிழங்கு சேர்க்கும் பொழுது எந்த கலரில் இருந்தது, இப்போ ஓரளவு வெந்து வரும்பொழுது எந்த அளவு இருக்குது பாருங்கள். நம்ம கலந்து கலந்து விடும்பொழுது கிழங்கு அடியில் போய் ஒட்டிக்காமல் இருக்கும். இது போல் நல்லா வெந்து வரணும். கிழங்கு நல்லா மலர்ந்து வெந்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஸ்டேஜில். அதாவது வெடிக்கும். நல்ல புது கிழங்கு ஃப்ரெஷ்ஷான கிழங்காக இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா வெடித்து வெந்து வரும். அதே போல் ரொம்பவும் நமக்கு வெந்துடக்கூடாது.
அது போல் நீங்கள் பார்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் பதம் காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் ஒரு பதமாக இருக்கணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா நமக்கு குழஞ்சி போயிடும். நம்ம ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். இது போல் விரிஞ்சி வர ஸ்டேஜில் கிழங்க வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் சாஃப்டாக கிழங்கு நமக்கு வெந்து வரணும். தண்ணி எதுவுமே நமக்கு தேவையில்லை. அந்த தண்ணியை கீழே கொட்டிடலாம். எந்த அளவு கிழங்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். வடிகட்டின கிழங்கு ஓரளவு ஆறட்டும், அதாவது பாதி அளவு நல்லா ஆறணும். அது ஆறின பிறகு இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் நம்ம கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது போல் ரெண்டு ரெண்டு துண்டுகளாகவோ 3 துண்டுகளாகவோ இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இந்த கிழங்கை நல்லா பொரித்து நம்ம எடுத்துக்க போகிறோம். தீ அதிகமாக வச்சிங்கன்னா மேலே கருத்து போயிடும், குறைவாக வச்சிங்கனாலும் எண்ணெய் கோத்துக்கும். அதனால் மிதமான தீக்கும் அதிகமாக வைப்போம் இல்லைங்களா, ஃபுல் ஃப்ளேம், அது ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சு கிழங்க நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் கலரில் நமக்கு பொரிஞ்சு வரணும். இதில் பார்த்தீங்கன்னா கிழங்கு ஏற்கனவே ஒரு 80% வெந்துருச்சு. நமக்கு மேலே இந்த கிறிஸ்பியாக ஒரு கோட்டிங் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த கலர் நல்லா கோல்டன் கலரில் தெரியணும் அப்படின்றதுக்காகவும் தான் இதில் நம்ம பொரித்து எடுக்கிறோம். இது போல் நல்லா கலந்து கலந்து விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதே போல் பொரிக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற கடாய் நல்லா அடி கனமாக இருக்கட்டும். அப்போ தான் நம்ம எந்த பொருள் பொரித்தாலுமே அது தீயாமல் கருகாமல் நமக்கு கிடைக்கும். அதாவது இது போல தான் அப்படின்றது கிடையாது. நீங்கள் பஜ்ஜி செய்யும் பொழுதும் வடை செய்யும் பொழுதும் அடி கனமான கடாயில் பொரிச்சிங்கன்னா அந்த சமையல் நமக்கு நல்லா தீஞ்சு போகாமல் கருகி போகாமல் நமக்கு கிடைக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சேர்த்த maravalli kizhangu இது போல் ஒரு கலரில் நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கும். இந்த சடசடப்பு ஃபுல்லாக அடங்காது. ஏன்னா கிழங்கு ஈரப்பசை இருக்கிற பொருள் அப்படிங்கிறதுனால உள்ளே எப்படி இருந்தாலும் ஈரப்பசை இருக்கும். அதனால் சடசடப்பு அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. இது போல் ஒரு கலர் மாறின பிறகு இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இதே போல் நம்ம எவ்வளவு கிழங்கு வச்சுருக்கோமோ எல்லா கிழங்கையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரெக்டான பக்குவத்தில் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கிழங்கு சேர்க்கும் பொழுது கிழங்குல தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதனால தான் வடிகட்டியில் நம்ம வடிகட்டி கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் இருந்த பிறகு ஓரளவு ஆறின பிறகு சேர்த்து பொரிக்கிறோம். தண்ணி இருந்துச்சுன்னா எண்ணெயில் பட்டு அது சடசடன்னு வெளியெல்லாம் தெறிக்கும். அதனால் கையிலெல்லாம் தெரித்து சூடு படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் பொரிக்கும் பொழுது கவனமாக பொரிங்க. எல்லா கிழங்கையுமே நல்லா சூப்பராக பொரித்து எடுத்துடலாம். நம்ம ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங்கில் இது போல் செஞ்சு கொடுக்கும் பொழுது இந்த கிழங்கு வேணாம் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டில் செஞ்ச டொமேட்டோ சாஸ், அதாவது டொமேட்டோ கெச்சப்பை இதனோட சேர்த்து சாப்பிடும்பொழுது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு காரசாரமாக சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய கார சட்னி, தக்காளி சேர்த்து நம்ம செய்வோம் இல்லைங்களா கார சட்னி, இது போல் சட்னி வகைகள். அப்புறம் நம்ம மின்ட்டு சட்னி செய்வோம். அந்த மின்ட்டு சட்னியும் நல்லா காரசாரமாக செஞ்சு அதை கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பிள்ளைங்க இந்த ரெசிபிக்கு டொமேட்டோ கெச்சப் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காம்பினேஷனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களுக்கு கொடுக்கும்பொழுது சட்னி வகைகள் எது வேணாலுமே நம்ம செய்து கொடுக்கலாம். நீங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு ரெசிப்பியை அவசியம் உங்கள் வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிப்பியை ஒரு முறை டேஸ்ட் பண்ணிட்டா அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.